Hi friends, welcome to A K Properties and Construction. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான ரெசிடென்ஷியல் ஜோனில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். வீடுகளுக்கு மத்தியில் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. அதுக்கு முன்னாடி எங்கே இருந்து வருதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம நேஷனல் ஹைவேல இருக்கிறோம். கொல்கத்தா போகக்கூடிய நேஷனல் ஹைவே. அந்த ஹைவேலேருந்து திருவள்ளூர் ஹைவே, இது ஒரு ஸ்டேட் ஹைவே. இந்த திருவள்ளூர் ஹைவேல பார்த்தீங்கன்னா திருப்பதி வரைக்கும் போகக்கூடிய ரோடு. இதில் நம்ம த்ரூவர்ட்ஸ் பயணிக்கும் போது நடுவில் four hundred feet ring கூட அதை பார்க்கலாம் வாங்க.
நண்பர்களே, நம்ம இப்ப நானூறு அடி ரிங் ரோடு பக்கத்துல இருக்கிறோம். இந்த ரோடு பாத்தீங்கன்னா வண்டலூர் டு மீஞ்சூர் போகக்கூடிய அறுபத்தெட்டு கிலோமீட்டருக்கு உண்டான நானூறு அடி ரிங் ரோடு. இது வந்து கரெக்டா வண்டலூர் ஜூ இருக்கு இல்லையா, அந்த கிறிஸ்டியன் காலேஜ் கிட்ட இறங்கும். இந்த பிரிட்ஜ் பாத்தீங்கன்னா நாலு ஸ்டேட்டை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஹைவேவா இருக்கு இது. ரெண்டாவது இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ரீசேல் பிளாட் இதுக்கு அருகாமையில தான் இருக்குது. நம்ம இந்த பிளாட் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கும் போது இந்த மாதிரி பிரிட்ஜும் இங்க கிடையாது, இங்க ரோடு இங்க கிடையாது, வரப்போகுது அப்படின்ற தகவலும் வெறும் கல்லு மட்டும்தான் இங்க இருக்கும். கிட்டத்தட்ட இன்னைக்கு ஏழு எட்டு வருடங்கள் ஆகி போயிடுச்சு. நல்ல வகையில இந்த பிரிட்ஜும் வந்துருச்சு, ஏரியாவுடைய டெவலப்மெண்ட்டும் அதிகமா ஆகி போயிடுச்சு, விலையும் இன்னைக்கு ரொம்ப கூடி போயிடுச்சு. வாங்க நம்ம பிளாட்டை போய் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிற்கிற இந்த இடம் வந்து ஆலமரம் பஸ் ஸ்டாப் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெட் ஹில்ஸோடைய ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலே கால் கிலோமீட்டரில் இந்த ஏரியா வந்துடும். இது வந்து இந்த பக்கம் லெஃப்ட்டில் இப்போ பஸ் வருது இல்லையா, இந்த ரூட் வந்து ஃப்ரம் ரெட் ஹில்ஸ் வயா அந்த பக்கம் வந்துட்டு இருக்கு. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா த்ரூவர்ட்ஸ் திருமலைவாயில் போயிடும். ஸோ அதுதான் இதோடைய ரூட்டு. சுற்றி வீடுகள் மத்தியில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு.
நம்ம சொன்ன அந்த RAHAMATH AVENUE இந்த ப்ராப்பர்ட்டி தான். இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெட் ஹில்ஸ்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது சுற்றி வீடுகளோட அருகாமையில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் bus transportation facility, share auto facility எல்லாமே இப்பயும் இருக்கு, அப்பயும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இது சோல்ட் அவுட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வெறும் காலி லேண்டாக தான் இருந்துச்சு. இவ்வளோ வீடுகள் இங்கே இல்லவே இல்லை. ஒரு ஏழு வருடங்கள்ல இவ்வளோ வீடுகள் வந்துட்டு இருக்கு. அதனால வந்து உடனே நீங்க இயற்கையாக இங்கே தண்ணி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இது வந்து ரெட் சாயில். ஸோ வந்து இந்த ரெட் சாயில வந்து தண்ணி இங்கே நல்லா பியூரிட்டியாகவும் இருக்கும். நல்ல வளம் கொளித்த ஒரு லேண்டு இந்த லேண்டு. அதனால தான் நீங்கள் சுற்றி பசுமையாக இருக்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய வீடுகள் வந்துருச்சு. அப்படியே வாங்க பிளாட்டை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்க வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி இந்த ப்ராப்பர்ட்டி தான். இது வந்து ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி. இந்த பக்கமும் இருபது அடி ரோடு, அந்த பக்கமும் இருபது அடி ரோடு. ஸோ இது வந்து நான் வெஸ்ட் சவுத் ப்ராப்பர்ட்டி. ஸோ இந்த சைடு வந்து வெஸ்ட் பார்த்த மாதிரி இருக்குது, இந்த சைடு சவுத் பார்த்த மாதிரி இருக்குது. ஸோ ஒரு வெஸ்ட் சவுத் பார்த்த ப்ராப்பர்ட்டியில் கார்னர் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி. இது வந்து இருபத்தி ஆறுக்கு முப்பத்தி மூணு ஸ்கொயர் ஃபீட், இருபத்தி ஆறுக்கு முப்பத்தி மூணு. இது வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் போட்ட லே அவுட்டு, பட்டா லேண்டு. நல்ல ஒரு இயற்கை வளத்தோடு நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. நல்ல லேண்டு, உங்களுக்கு கம்மியான ரேட்டில் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா பேசிக்கலாம். ஓனர் வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறாரு. பேசுனா இன்னும் கொஞ்சம் குறைச்சி நெகோஷியபிள் தான். நல்ல ப்ராப்பர்ட்டி, வாங்க நேரில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க.